அன்பார்ந்த மாணவர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இன்று பார்க்க போகும் கதையின் தலைப்பு தவளைக்குட்டி சீடன் அப்படிங்கிற ஒரு சின்ன கதையை பற்றி பார்க்க போகிறோம். அது யாரோட கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரமார்த்த குருவோட கதை. பரமார்த்த குரு மற்றும் அவர்களோட சீடர்களை பற்றிய கதை. ஃபஸ்ட்டு பாருங்கள், முட்டாளும் மூடனும் தவிர பரமார்த்த குருவும் என்ன பண்ணுறான், மற்ற சீடர்களும் ராஜ வீதியில் வந்து அப்படியே காத்திருக்கிறாங்க. அந்த நாட்டு மன்னன் வந்து தேரில் வந்து ஊர்வலமாக வந்து கொண்டிருக்கிறான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தங்களை அவங்க பக்கத்தில் வந்ததுலேயும் தேர் வந்ததுலேயும் என்ன பண்ணுறாங்கன்னா கையில் தயாராக வைத்திருந்த அந்த செத்து போன தவளையையும் ஓணானையும் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தேரோட சக்கரத்தில் வந்து பூ போட்டாங்க மட்டி. அவங்க கையில் ஒரு செத்து போன ஓணானையும் தவளையும் கையில் பின்னாடி மறைச்சி வச்சுருக்கிறாங்க. அந்த தேர் பக்கத்தில் வந்ததுலேயும் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மட்டி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சக்கரத்தோட ஓணானையும் தவளையும் தூக்கி போட்டுறாங்க. இந்த மாதிரி அது தவளை ஓணானும் தவளையும் த சக்கரத்துக்கு அடியில் மாட்டிக்குது. அதன் மீது சக்கரம் ஏறி ப நகர்ந்ததும் என்ன பண்ணுறாருன்னா அவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா சேர்ந்து நசுங்கி போன தவளையையும் ஓணானையும் பார்த்து தூக்கி வந்தான் மட்டி. அதன் மீது சக்கரம் ஏறி அந்த பக்கமாக போயிடுச்சு. அந்த நசுங்கி போன ஓணானையும் தவளையையும் தூக்கிட்டு வர்றான் அந்த மடையன். மட்டி தூக்கி போட்டதை மடையன் போய் தூக்கிட்டு வர்றான். பரமார்த்தர் இரண்டு தேருக்கு முன்னால் வந்து சென்று ஐயையோ என்று சீடர்களை கொன்று விட்டாயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரமார்த்தர் வந்து சொல்கிறாரு. இதுதான் நீ கு குடிமக்களை காப்பாற்றும் முறையா என்று கூச்சலிடுறார் அந்த பரமார்த்தர். பரமார்த்தர் அந்த மன்னர் போகிற தேருக்கு முன்னாடி போய் நின்றுக்கிட்டு, நீ வந்து எனது சீடர்களை ரெண்டு பேர்த்த கொன்னுட்டாயே, இப்படி தான் நீ இந்த குடிமக்களை காப்பாற்றக்கூடிய காப்பாற்றக்கூடியதா, நீ தான் ஒரு மன்னனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேருக்கு முன்னாடி போய் நின்றுக்கிட்டு என்ன பண்ணுறாரு அந்த பரமார்த்தர் வந்து கூச்சலிடுறாரு. அப்போ வந்து மட்டியும் மடையனும் சேர்ந்து கொண்டு, ஐயோ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால் தானே எங்களோட சிரித்து பேசி கொண்டு இருந்தாங்க, அதுக்கு நீ அதற்குள் இப்படி நசுக்கி கூழ் கூழாக ஆக்கிவிட்டீர்களே என்று ஒப்பாரி வச்சாங்க மட்டியும் மடையனும் சேர்ந்து. அரசருக்கும் என்ன பண்ண அரசனுக்கும் வந்து அமைச்சர்களுக்கும் ஒன்றுமே புரியல, ஒன்றுமே புரியல புரியவில்லை. யாரை கொன்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க என கேட்டான் மன்னன். உடனே என் அருமையான சீடர்களான முட்டாள்களையும் மூடனையும் நீதான் தேரேற்றி கொன்று விட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டினா அந்த குரு. அப்படியானால் எங்கே அவர்கள் உடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரி கேட்டார். இதோ இவைதான் என்று என்றபடி என்ன பண்ணுறாங்கன்னா இவைதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நசுங்கி போன தவளையையும் ஓணானையும் காட்டினார் அந்த பரமார்த்தர். எல்லோருக்கும் அப்படியே பயங்கரமான ஒரு வியப்பாக இருக்குது. இது தவளை அல்லவா, இது தவளையா உனக்கு சீடன் என கேட்டாரா அந்த மன்னன். இந்த தவளை தான் உனக்கு சீடனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னன் கேட்குறான். இது ஓணான், இதுவா உன் சீடன், யாரை ஏமாற்ற பார்க்குறாய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு.
என்று கோ ரொம்ப கோபமாக கேட்குறாரு அது ஒரு அமைச்சர், அதில் உள்ள அமைச்சர், அரசு மன்னன் கூட இருக்கக்கூடிய அமைச்சர். அரசே, நான் எதற்கு உண்மையை ஏமாற்ற வேண்டும்? உண்மையாகவே இந்த தவளையும் ஓணானையும் என் சீடர்களா சீடர்கள்தான். நம்மை போல மனிதர்கள்தான் மனிதர்களாகத்தான் இவர்கள் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறார் பரமார்த்த குரு வந்து. ஒரு மந்திரவாதியின் சாபத்தால் வந்து இப்படி ஆகிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பொய் கூறினார் பரமார்த்தர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரமார்த்தர் பொய் சொல்கிறாரு. தவளைத்தான் என்றாலும் மனிதர்களைப் போலவே பேசுவான், ஓணான் தான் என்றாலும் தினம் நூறு பொற்காசுகள் சம்பாதித்து கொண்டு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுப்பான் அப்படின்னு சொல்லி அந்த பரமார்த்தர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்கிறான் அந்த மண்டு பரமார்த்தரும் அந்த மண்டுவும் சொல்கிறாங்க. இதை கேட்ட அரசனுக்கும் மந்திரிகளுக்கும் பெரும் சங்கடமாக இருந்துச்சு. என்னடா நம்ம இப்படி செஞ்சிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப சங்கடமாக இருந்தது. சரி, நடந்தது நடந்து விட்டது, இப்போது என்ன சொல்கிறீர்கள் என்று அந்த கேட்ட கேட்டார் அந்த அமைச்சர். நடந்தது நடந்துருச்சு, இப்போ இதுக்கு மேலே என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைச்சர் கேட்குறாரு. சரி, என்ன செய்வதா என்ன செய்வதா அப்படின்னு சொல்லிட்டு இவர்களை வைத்து தானே எங்கள் பிழைப்பு பிழைப்பும் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதில் அந்த மண்டு சொல்கிறான். அதனால் மறுபடியும் வந்து இதே தவளைக்கும் ஓணானுக்கும் உயிர் கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரமார்த்தர் கேட்குறாரு. இல்லாவிடில் வந்து தினம் நூறு பொற்காசுகளை வந்து நீங்கள் தான் தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரமார்த்தர் வந்து சொல்கிறார் அந்த மன்னன்ட்ட. உடனே வேறு வழி தெரியாத மன்னன் என்ன பண்ணுறாருன்னா, மறுபடியும் உயிர் கொடுக்க முடியாது, இதுக்கு வந்து இறந்து போயிடுச்சு, இதுக்கு உயிர் கொடுக்க முடியாது, முடிஞ்சது முடிஞ்சிருச்சு, அதனால் தினம் நூறு பொற்காசுகளை வந்து நான் தந்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பு கொண்டுக்கிட்டு அந்த மன்னன் போகிறாரு, அரசவைக்கு போகிறாரு. மடத்துக்கு வந்ததும் செத்து போன தவளையும் ஓணானையும் காட்டி ராஜாவையும் ஏமாற்றி விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இனிமேல் தினமும் நூறு பொற்காசுகள் கிடைக்கப் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு குதிக்கிறான். அதில் ஒருத்தன் அந்த முட்டாளையும் மூடனையும் பார்த்து, நீங்கள் இரண்டு பேர் செத்து விட்டதாக கூறிவிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆகையால் இனிமேல் நீங்கள் வந்து மடத்தை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அந்த பரமார்த்த குருவும் அவங்க சீடரும். தப்பி தவறி வெளியே போனீர்களானால் உங்களை வந்து போய் போனீர்களானால் மாட்டிக்கொள்வோம், ஜாக்கிரதை என்று எச்சரிக்கை செய்தார் அந்த பரமார்த்த குரு. ஒரு வாரம் கழிஞ்சது. இரவு நேரத்தில் எல்லோரும் குரட்டை விட்டும் தூங்கி கொண்டிருக்க தூங்கி கொண்டிருந்தனர். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, முட்டாளும் மூடனும் மட்டும் விழித்து கொண்டிருந்தனர். அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்காங்க, தூங்காம. ஸோ ஊர் சுற்றி ஒரு வாரம் ஆனது, அதனால் வந்து யாருக்கும் தெரியாமல் ஒரு சுற்று சுற்றி கொண்டு வந்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முட்டாளும் மூடனும் ஆசைப்படுறாங்க. கையில் கொல்லிக்கட்டையுடன் இருவரும் வெளியே அப்படியே புறப்பட்டு போகிறாங்க. இரண்டு தெரு சற்று வருவதற்குள் வந்து இரவு காவலர்கள் வந்து கண்ணில் பட்டு விட்டுருந்தார் அவங்க ரெண்டு பேரும். உடனே இருவரையும் வந்து துரத்தி துரத்தி பிடித்தனர். பொழுது விடுந்ததும் மற்ற சீடர்களும் குருவும் கைது செய்யப்படுறார். ஒரு அந்த கூட இருக்கிறவங்க இவங்க ரெண்டு பேரும் துரத்தி பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி கொண்டு ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. அந்த கூட இருக்க மற்ற சீடர்களும் குருவும் என்ன பண்ணுறாங்கன்னா சேர்த்து கைது செய்கிறாங்க. காலையிலேயே ஆளை உயிரோடு வைத்துக்கொண்டு செத்து விட்டதாக ஏமாற்றினீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு மன்னன். அதனால் இப்போது உண்மையாகவே இவர்கள் இருவரையும் வந்து தேரில் ஏற்றி சாகடிக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அந்த மன்னன். அதை கேட்ட குருவும் சீடர்களும் வந்து அவர் ரொம்ப பய அலறாங்க அப்படியே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். ஐயோ மன்னா, தெரியாமல் செய்து விட்டோம், உங்களிடமிருந்து வாங்கிய பணத்தை வந்து நாங்கள்லாம் திருப்பி கொடுத்து விடுகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மன்னித்து விடுங்கள் என்று அவங்க காலில் வந்து மன்னனோட காலில் விழுந்து என்ன பண்ணுறாங்கன்னா அழுகுறாங்க. அதை பார்த்த சீடர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கீழே விழுந்து வேண்டினார்கள். மன்னன் போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் அனைவரையும் மன்னித்து விடுதலை செய்துட்டு சந்தோஷமாக அந்த மன்னன் போயிடுறாரு. இந்த பரமார்த்த குரு அவங்க சீடர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அதுக்கே திருப்பி போயிடுறாங்க. ஓகேங்களா? Okay, thank you.